எல்லாருக்கும் மாலை வணக்கம். கிருத்திகை அமாவாசை அப்படிங்கிறனால செய்யலை இன்றைக்கி. இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்படி போய் டைரெக்டாக அங்கே ஏரியிலே பிடிக்கிறாங்க, உயிரோடு பிடிச்சி வெட்டிக்கிட்டு வந்திருக்கா. அப்படி வாங்க, சூப்பராக மீன் வறுவல், மீன் குழம்புக்கு தலை வால் பீஸெல்லாம் சின்ன சின்ன பீஸெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சண்டேவுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படி எல்லாம் ஒரு நாலு கிலோ. எப்போ வாங்கினாலும் அது மாதிரி தான் வாங்கிடுறது. பாதி வறுத்துட்டு பாதி எல்லாம் எடுத்து குழம்பு வச்சுட்டு சண்டே வச்சுருவேன். வாங்க, சுத்தமாக நல்லா ஒரு பத்து தடவை கழுவணும். கழுவிட்டு நல்லா ஒரு கை நிறைய உப்பு போட்டு, உப்பு கல் உப்பு போட்டு நல்லா தண்ணி பிடிச்சி அந்த கல் உப்பில் நல்லா அலசி அது ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணணும். அப்படியே வெள்ளையாக பளபளன்னு ஆகிடும். பாருங்க, மசால் போட்டுட்டேன். ரெண்டுக்கும் மசால் போட்டுட்டேன். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது இல்லைங்களா, அதனால் ஒரு வீடியோ போட்டுடலாம். இப்போ வந்து இதை கொஞ்சம் பாதி வறுக்கலாம். இதை வந்து பாதி குழம்பு வச்சுருவேன் நாளைக்கு. இப்போயே வச்சுருவேன், நைட்டு வச்சுருவேன். இப்போ இது மசால் போட்டு வச்சுட்டு இப்போ நைட்டுக்கு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. ஒரு எட்டு மணிக்கு பொரித்து பசங்களுக்கு கொடுப்பேன். வாங்க, சூப்பராக இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ரொம்ப சந்தோஷம், எல்லோரும் லைக் பண்ணுறீங்க, நல்லா பார்க்குறீங்க. வாங்க, சூப்பராக ஆயில் இல்லாத வானலில் போட்டு மேலோட எண்ணெய் ஊற்றி சூப்பராக பொரிக்கலாம். வாங்க.
ஹாய், வாங்க, மீன் வறுவல் ரெடி. சூப்பராக சாப்பிட்லாம். மொறு மொறுன்னு பாருங்க. சட்டியில் மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இன்னும் மீன் போடல. வாங்க, மீன் குழம்பு மீன் சாப்பிட்லாம். நாளைக்கு அந்த மீன் குழம்பு, இப்போ மீன் வறுவல். வாங்க சாப்பிட்லாம்.